R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனால ஒரு பொண்ணை வந்து கொடூரமாட்ட ஒரு
அங்கே இருந்தால் நாய் தான் வந்து ரொம்ப காட்டி கொடுத்தது.
இந்த கொலைகள் நடந்த பிறகு வந்து இந்த இங்கே உள்ள மக்களுக்கு அவ்வளோ பேருமே பயந்துருக்கிறாங்க.
குமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே பால்குளத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் மாரிமுத்து. இவருக்கு வயது முப்பத்தி ஆறு. இவருடைய மனைவி மரிய சந்தியா. இவருக்கு வயது முப்பது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். தூத்துக்குடியில் உள்ள ஒரு மீன் நிறுவனத்தில் மரிய சந்தியா வேலை செய்து வந்தார். அவர் நடத்தையில் கணவர் மாரிமுத்துக்கு தொடர்ந்து சந்தேகம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மாரிமுத்துவுக்கு மனைவி மரிய சந்தியா மீது வெறுப்பும் கோபமும் ஏற்பட்டது. அதே நேரத்தில் மரிய சந்தியாவும் கணவருடன் தகராறில் ஈடுபடும் பொழுது தனது கணவர் வேண்டாம் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களாக சந்தியா வீட்டிற்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று மரிய சந்தியாவை செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு அஞ்சு கிராமம் நான்கு வழி சாலை பகுதிக்கு அவருடைய கணவர் மாரிமுத்து அழைத்துள்ளார். அதன்படி அங்கு வந்த மரிய சந்தியாவை மாரிமுத்து சரமாரியாக தாக்கியுள்ளார். பின்னர் அவரை ஆட்டோவில் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார் என கூறப்படுகிறது. அங்கு வந்த பிறகும் இவர்களுக்கிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் தொலைக்காட்சி பெட்டியை ஆன் செய்து அதிக சத்தத்துடன் வைத்து சண்டை வெளியே கேட்காதவாறு பார்த்து கொண்டார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த கணவர் மாரிமுத்து அரிவாளால் மரிய சந்தியாவை சரமாரியாக வெட்டி கொன்றுள்ளார். பிறகு கொலையை மறைக்க திட்டம் போட்டார். இதற்காக மனைவியின் தலையை தனியாகவும் உடலை இரண்டு துண்டுகளாகவும் வெட்டி மூன்று பைகளில் அடைத்துள்ளார். தொடர்ந்து அந்த பைகளை வீட்டில் இருந்து தரையோடு தரையாக இழுத்தவாறு வெளியே கொண்டு செல்ல முயன்றுள்ளார். அப்போது அந்த பைகளில் இருந்து ரத்தம் வடிந்துள்ளது. இதனை பார்த்து அந்த பகுதியில் நின்ற நாய்க்கு இரத்த வாடை ஏற்பட்டு தொடர்ந்து குரைத்துள்ளது. மேலும் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதை பற்றி கேட்டதற்கு மாரிமுத்து முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். பையில் மாட்டிறைச்சி இருப்பதாக மாரிமுத்து பொய் கூறியுள்ளார். ஆனாலும் பொதுமக்களுக்கு சந்தேகம் தீரவில்லை. உடனடியாக பக்கத்து வீட்டினர் அதிரடியாக மாரிமுத்து வைத்திருந்த பேக்குகளை திறந்து பார்த்தனர். அப்போது பைக்குள் மரிய சந்தியாவின் உடல் பாகங்கள் துண்டு துண்டாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அந்த பேக்குகளை பறிமுதல் செய்து மாரிமுத்துவையும் பிடித்து வைத்து அஞ்சு கிராமம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பைகளில் இருந்த கொலை செய்யப்பட்ட மரிய சந்தியாவின் உடல் பாகங்களை கைப்பற்றிய போலீசார் மாரிமுத்துவை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நேற்றுக்கு சாயங்காலம் நைட்டு வந்து அந்த பையன் வந்து பேக்கில் வச்சு பொண்டாட்டியை வெட்டி வச்சுட்டு கொண்டு போயிடுறான். இது வந்து பார்த்தவங்க ஏதோ வெயிட் இருக்குது என்ன இருக்குன்னு கேட்டால் அவங்க என்ன நாய் தான் வந்து ரொம்ப காட்டி கொடுத்தது. அப்போ கேட்டால் அது கறின்னு சொல்லுவான். அது கறியா பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் இல்லை மாட்டுக்கறின்னு சொன்னால் அப்படி ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி பேச்சை மாற்றவும் பிரித்து பார்த்தாங்க. பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து பிரித்து பார்க்கும்போது அது கை இருந்து உடல் இருந்து அப்போ சரி எல்லாமே ஆளு கூடி எல்லாம் அவனை மாற்று காவல்துறைக்கு அறிவிப்பு கொடுத்து பிடிச்சாச்சு. இப்போ என்னன்னா எங்களுக்கு முக்கியமாக எங்களுக்கு பாதுகாப்பு என்ன வேணும்னா, நாங்கள் இந்த வீடெல்லாம் விலை கொடுத்து வாங்கி இருக்கோம். நிறைய பேர் எங்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு தந்திருக்காங்க. ஆனால் வீடு உள்ளவங்க வாங்கி வாடகை கொடுத்துருக்காங்க. யார் என்னன்னு தெரியாமல் வாடகை கொடுக்காங்க. அப்படிதான் இந்த நட சம்பவம் நடக்குது. நிறைய பையன் மாதிரி வந்திருக்காங்க. குடும்பமாக இருக்க கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை, வீடு இல்லாதவங்களுக்கு கொடுங்க. வீடு இல்லாதவங்க எவ்வளவோ வாடகை வீட்டில் இருக்காங்க, ஒண்டி ஒண்டி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. இந்த வீடு இருக்கவங்கள்ட்ட வந்து எடுங்க, எடுத்துட்டு அவங்களுக்கு கொடுங்க, வாடகை கொடுக்காதீங்க. இதுதான் எங்களோட கோரிக்கை. ஏன்னா நாங்கள் இப்போ இல்லை எப்பவும் சொல்லிகிட்டே தான் இருக்கோம் இந்த கோரிக்கை. அதனால எங்கள் நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாழணும். எங்களுக்கு நிம்மதியாக இருக்க முடியலை. நாங்கள் வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடே உண்டு. எங்களுக்கெல்லாம் நடவடிக்கை எடுங்க. இது அரசு நடவடிக்கை எடுத்தால் தான் எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்க முடியும். ஏன்னா எத்தனையோ வீட்டில் பிள்ளைய வாலிப பிள்ளைய இருக்குது, பொம்பளை பிள்ளை இருக்குது, ஆம்பளை பிள்ளைய இருக்குது. வெளியே நைட்டு ரெண்டு மணிக்கு வரை பிழைக்க போகிறவங்க இருக்காங்க. எல்லாருக்கும் தைரியமாக போக முடியல, தூக்கமே இல்லாமல் எல்லாரும் கஷ்டப்படியும். அதனால எல்லாத்தையும் நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்து இதை ஒரு இது பண்ணுங்க.
இதோட நேற்றுக்கு இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி கொண்டு அதுவும் சொல்லுவோம்.
துண்டு துண்டா இப்படி வெட்டி நாங்கள் எல்லாம் காட்சியை பார்த்து எங்களுக்கு யாருமே சாப்பிடவோ தூங்கவோ செய்யாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையினால ஒரு பொண்ணை வந்து கொடூரமாட்ட ஒரு கொலைகள் வந்து நடந்தது வந்து பெரிய ஒரு அஹ், அதாவது தமிழகம் முழுக்க வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குன மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னா பயம், பயத்தை அங்கே உருவாக்கி விட்டுட்டாங்க. இந்த கொலைகள் நடந்த பிறகு வந்து இந்த இங்கே உள்ள மக்களுக்கு அவ்வளோ பேருமே பயந்து இருக்கிறாங்க. நான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.